Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயனுள்ள வகையாக இருந்திருக்கணும்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இன்னைக்கு நாம் என்ன ஒரு மருத்துவ தகவலை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆண்களுக்கு நீண்ட நேர இல்லறத்தை அள்ளித்தரக்கூடிய மருத்துவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னால் உறுதியாக சொல்ல முடியுங்க, இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது நீண்ட நேர இல்லறத்தை புரிவதற்கான வழியை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். நிச்சயமாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இல்லறம் தொடர்பான எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அத்தனை பிரச்சனையும் இந்த ஒரு வீடியோவிலேயே உங்களுக்கு தீர்ந்து போகும் அப்படிங்கிறதுல no doubt. First of all, இந்த நீண்ட நேர இல்லறம் வேண்டும் அப்படின்னு நிறைய ஆண்கள் இன்னைக்கு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக மருந்துகளை எடுத்துக்கிறாங்க, மாத்திரைகளை எடுத்துக்கிறாங்க. என்ன கேட்டால் அது எதுவுமே கூடாது. மருந்து மாத்திரைகளை உண்ணாத இயற்கையான முறையிலே வைத்து கொள்ளக்கூடிய இல்லறம்தான் உங்களுக்கு திருப்திகரமான இல்லறமாக கருதப்படும். அப்படி நீங்கள் மருந்து மாத்திரை இல்லாமல் உங்களோட துணையோட ஒரு பத்து நிமிஷம் இல்லறத்தில் ஈடுபட்டாலும் கூட உங்களுக்கு அது போதுமானது. சித்தர்களின் கூற்றுப்படி மாதத்திற்கு ஒரு முறை திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட்டாலே போதுமானது. நீ மாதத்துக்கு மூணு முறை நாலு முறை அல்லது வாரத்துக்கு ரெண்டு மூணு முறை இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. மாதத்திற்கு ஒரு முறை திருப்திகரமான முறையில் ரெண்டு பேருக்குமே திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இல்லறத்தில் ஈடுபட்டீங்கனாவே அதுவே போதும் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான இல்லறத்திற்கு. ஆண்கள் வந்து இந்த இல்லற நேரம் எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு விரும்புகிறாங்க. இந்த இல்லற நேரம் அதிகரிப்புக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்களினுடைய இல்லற நேரத்தை அதிகரிப்பு செய்யறதுக்கான விஷயத்த நாம் ஒரு மூன்று வகையாக பிரித்து கொள்ளலாம். மூணு விஷயமா பிரிச்சுக்கலாம். முதல் விஷயம் உணவுகள். ரெண்டாவது விஷயம் என்னன்னா சில யுக்திகள், சில டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்த மருந்துகள். இதை வச்சு உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். ஃபஸ்ட்டு வந்து உணவு. சில உணவுகள் மூலமாக ஆண்களினுடைய இல்லற நேரத்தை அதிகரிக்க முடியும். இது நிரூபணமே ஆயிருக்கு. ஒரு ஆண் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்மை சக்தியோட இருக்கணும்னா கண்டிப்பான உடலுக்கு தேவையான சத்துள்ள ஆகாரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆணினுடைய உடலை நல்ல முறையில திடமாக்கிறதுக்கும் வனப்பாக்கிறதுக்கும் பயன்படுற உணவுகள்ல முதலிடத்துல இருக்கிறது முருங்கைக்கீரையும் முட்டையும். இந்த முருங்கைக்கீரை அப்படிங்கிறது இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு கொடை. ஒவ்வொரு ஆண் பிள்ளை இருக்கிற வீட்டிலும் ஒரு முருங்கை மரம் இருக்க வேண்டும். நான் இதை அடிக்கடி சொல்லுவேன். அந்த காலத்துல முருங்கை மரத்தை வீட்டில் வளர்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன் சொன்னாங்கன்னா, இந்த பனிக்காலங்களில் முருங்கை மரத்துல கம்பளி பூச்சி வரும். இது மேலே தொத்திடுச்சுன்னா பிச்சுக்கும், அரிப்பு மாதிரி வரும். இதை வந்து தவிர்க்கணுங்கிறதுக்காக தான் வீட்டுக்கு முன்னாடி வளர்க்க வேண்டாம். ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி வளர்த்தோம்னா அந்த பூச்சிங்க வீட்டுக்குள்ளே வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இது பாதிப்பாகும் அப்படின்ட்டு வளர்க்க வேணாம்னு சொன்னாங்க. பட் இன்னைக்கு அப்படி இல்லை. ஏன்னா நிறைய மருந்துகள் வந்துடுச்சு. இந்த கம்பளி பூச்சியை விரட்டக்கூடிய அளவுக்கு, அது வராத அளவுக்கு உங்களை பாதுகாக்க நிறைய மருந்துகள் வந்துடுச்சு. அப்படி இந்த கம்பளி பூச்சி இல்லாத ஒரு முருங்கை மரம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருந்தால் நல்லது. இந்த முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரின் வீட்டிலும் இருக்கும்போது அந்த மரத்திலிருந்து கிடைக்கிற இலைகள், பூக்கள், காய்கள் என்று ஒவ்வொரு பாகங்களுமே இயற்கை நமக்கு கொடுக்கிற அருட்கொடையா இருக்கு. இன்னும் சொல்ல போனா முருங்கை மரத்திலிருந்து பெற முருங்கை இலை இறைவன் நமக்கு கொடுக்கிற வரப்பிரசாதம். இந்த முருங்கை இலையில இல்லாத சத்துக்களே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க இரும்பு சத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலானது பேரிச்சம்பழம் அப்படிம்பாங்க. இரும்பு சத்து குறைபாடா டேட் சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. ஒரு கப்பு பேரிச்சம்பழம் நீங்க எடுத்துக்கிறது ஒண்ணுதான், சும்மா கொஞ்சோண்டு ஒரு சும்மா ஒரு கையளவு ஒரு சும் ரொம்ப கம்மியான அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது ஒன்று. என்ன சொல்ல போனால் ஒரு கப்பு முருங்கைக்கீரை அஞ்சு கப்பு பேரிச்சம்பழத்துக்கு சமம். சரிங்களா? அந்த அளவுக்கு பேரிச்சம்பழத்தை விட முருங்கைக்கீரையில இரும்பு சத்து இருக்கு.
சும்மா சொல்லி வைக்கல, முருங்கைக்கீரையை பிரம்ம விருட்சம் அப்படின்னுட்டு. முருங்கைக்கீரைக்கோட பேர் வந்து பிரம்ம விருட்சம். பிரம்மன்னா யாரு? பிரம்மன்னா மும்மூர்த்திகள்ல படைத்தல் தொழிலை செய்யற ஒரு கடவுள். பிரம்மனினுடைய வேலை உயிர்களை படைக்கிறது. இந்த பிரம்மனோட வேலையை நம்ம மூலமாக தான் அவர் செய்கிறார். ஆணும் பெண்ணும் சேர்றது தான். அதனாலதான் அந்த கலவி பேரே சிருஷ்டித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. உருவாக்குறது, குழந்தைய உருவாக்குறாங்க, சிருஷ்டிக்கிற வேலை. அதனாலதான் அது ரொம்ப புனிதமான செயலாக கருதப்பட்டது கலவிங்கிற விஷயம். இன்னமும் பாருங்க, கோயில்களில் சிற்பங்கள்ல ஆணும் பெண்ணும் இணையிற மாதிரி உறவு கொள்ற மாதிரியான சிற்பங்கள் இடம்பெறுது, கோயில் கோபுரங்கள்ல இடம்பெறுது. இதெல்லாம் அருவருப்பா நம்மளுடைய முன்னோர்கள் பார்க்கல. அப்படி அருவருப்பா பார்த்துருந்தாங்கன்னா இப்படி சிற்பங்களை வைக்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால இந்த முருங்கை கீரையை வந்து ஆண்கள் வந்து எடுத்துக்கணும். இன்னும் சொல்ல போனா முருங்கைக்கீரையை தேவை நல்லா பறிச்சுட்டு நல்லா காய வச்சுட்டு அரைச்சிட்டு பொடி பண்ணிட்டு இந்த முருங்கை கீரை பொடியை நீங்கள் வந்து நீங்கள் சமைக்கிற எல்லா உணவுகள்லையுமே, பொரியல் பண்ணாலும் சரி, குழம்பு பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அந்த உணவுகளில் சும்மா ஒரு கை அளவுக்கு, சும்மா ஒரு கை மீன்ஸ் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேர்ந்த மாதிரி அள்ளி எடுத்து தூவி வர்றது. இப்படி தூவி விட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு தேவையான சத்துக்கள், நியூட்ரிஷன் எல்லாமே அந்த ஒரு சிட்டிகை முருங்கைக்கீரை பொடியிலேயே இருக்கு. தூவி விட்டுரும். ஒரு பொரியல் பண்ணுறீங்களா, அப்படியே தூவி விடுங்க. ஒரு குழம்பு பண்ணுறீங்களா, அப்படியே தூவி விடுங்க. ஒரு அவியல் பண்ணுறீங்களா, அப்படியே தூவி விடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு அற்புதமான நன்மை. நியூட்ரிஷன், முருங்கைக்கீரை பொடிங்கிறது மேலே நாடுகளில் இன்னைக்கு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு. நிறைய விலை கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. இந்த முருங்கைக்கீரையோட முட்டை சேர்த்து சாப்பிட்றது. ஆண்கள் தினம் ஒரு முட்டை சாப்பிட்டே ஆகணும். அப்போ வந்து பெண்கள் சாப்பிடக்கூடாதான்னு கேட்காதீங்க, பெண்களும் சாப்பிடணும். நான் இது ஆண்களுக்கே ஸ்பெஷலாக விஷயங்கள் சொல்கிறதுனால நான் அவங்கள மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி சொல்கிறேன். ஆண்கள் தினம் ஒரு முட்டை சாப்பிட வேண்டும், கம்பல்சரி சாப்பிடணும். ஏன் அப்படின்னா ஒரு முட்டையை நாம் எடுத்துக்கும் போது அதில் கிடைக்கிற சத்துக்கள் எக்கச்சக்கமாக இருக்கு, எக்கச்சக்கமாக இருக்கு. இன்னும் சொல்ல போனால் தினம் ஒரு முட்டை சாப்பிட்றதுனால உடலுக்கு தேவையான கிட்டத்தட்ட பாதிக்கு தேவையான நியூட்ரிஷன் வந்துடுது. அதனால் தினம் ஒரு முட்டை ஆண்கள் எடுத்துக்கோங்க. அந்த முட்டையை எதோட எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த முட்டையை முருங்கைக்கீரையோடு சேர்த்து நீங்கள் எடுத்துக்கும் போது அபரிவிதமான பலன்களை கொடுக்குது. கண்கூடாக நாம் பார்க்குறோம். முருங்கைக்கீரையும் முட்டையும் சாப்பிட்டவர்களினுடைய அந்த ஒரு உடல் பலம் அபரிவிதமாக அதிகரிப்பதை பார்க்குறோம். ஸோ நீங்கள் இதை நீங்கள் என்ன கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உணவுகளில். அது தவிர்த்துட்டு நட்ஸு சாப்பிட்லாம், பருப்பு வகைகள். நம்மளுக்கு பருப்புன்னு சொன்ன உடனே முந்திரி, திரா முந்திரி, பாதாம், பிஸ்தா இதுதான் ஞாபகத்துக்கு வரும். அது காஸ்ட்லியான ப காஸ்ட்லியான நட்ஸ் அப்படின்ட்டு. பட் ஆனால் ஒன்று விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நட்ஸ் அப்படின்னு சொல்லும் உடனே நம்மளுக்கு எது தெரியுமா நினைவு வரணும்? ஒரு பஸ் நிலையங்களில் ஓரமாக உக்காந்து வேர்க்கடலை போட்டு விற்றுட்டு இருக்குல்ல பாட்டி, அது விற்கிற வேர்க்கடலை தான் ஞாபகம் வரணும். வேர்க்கடலை மாதிரியான ஒரு சத்துள்ள பருப்பு எதுவுமே கிடையாது. நீங்கள் பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் ரெண்டாவது. தினம் ஒரு கை வேவிச்ச வேர்க்கடலை சாப்பிடுங்க. வேக வைத்த வேர்க்கடலை தினமும் ஒரு கை அளவுக்கு நீங்கள் சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிட்டால் திட்ட திட்ட உடலுக்கு அதீத நலன்கள் கிடைக்கும், பலம் கிடைக்கும், சத்துக்கள் கிடைக்கும். காந்தி அவர்களே ஒரு கை வேர்க்கடலையும் ஆட்டுப்பாலும் தினம் அருந்தி தான் அவ்வளோ ஒரு உறுதியான தேகத்தை வந்து கடைசி வரை கொண்டிருந்தார் அப்படின்னுட்டு நிறைய விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால அவசியம் ஆட்டுப்பால், வேர்க்கடலை. இன்னைக்கு ஆட்டுப்பால் கிடைக்கிறது இல்லை, ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. வேர்க்கடலை தினம் ஒரு கை உணவுகளில் நட்ஸ் அப்படிங்கும்போது விலையும் விலையும் மலிவு, உடலுக்கு ரொம்ப நல்லது. அதனால சொல்றேன். ரெண்டாவது உணவு. மூணாவது உணவுகள் கண்டிப்பாலும் ஏதாவது ஒரு சிறுதானிய உணவை எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ஆப்ஷனலாக தான் சொல்கிறேன். ஏன்னா ரெகுலராக சிறுதானியங்களை சாப்பிட முடியாது. ஏதோ ஒரு டைம், இப்போ வீக்லி ஒன்ஸ் நான் சிறுதானியங்களையே சாப்பிட போகிறேன், இந்த மாதிரியாவது எடுத்துக்கோங்க. சிட்டுக்குருவி இருக்கு இல்லையா, இந்த சிட்டுக்குருவி லேகியம் பண்ணுவாங்க. சிட்டுக்குருவியை வந்து வச்சு அந்த தாம்பத்திய நேரத்தை அதிகப்படுத்த சிட்டுக்குருவி லேகியம்னு தயார் பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் பண்ண முடியாது. இப்போ சிட்டுக்குருவியே இல்லை, இருந்தாலும் அப்படி பண்ண முடியாது. இந்த சிட்டுக்குருவியில் என்ன ஸ்பெஷல்னா, ஒரு நிமிஷத்துக்கு ஓராயிரம் தாட்டி அது வந்து கலவியில் ஈடுபடும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஈடுபடும். அந்த அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, சிறுதானியங்களை மட்டுமே சிட்டுக்குருவி உண்ணும். அதனால் மனிதர்களாகிய நாமும் அந்த சிட்டுக்குருவி சாப்பிட்ற மாதிரி இந்த சிறுதானியங்களை உண்ணும் போது ரொம்ப நல்லது. பட் ரெகுலர் பண்ண முடியாது. சிறுதானியங்களையே நான் எடுத்துக்கிறேன் டெய்லி அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி பார்த்தாலும் அரிசியை நாக்கு கேட்கும். டயட் அப்படிங்கிற விஷயத்தையே நான் கொஞ்சம் நகைச்சுவையாக தான் பார்ப்பேன். ஒருத்தர் வந்தார் நம்மக்கிட்ட, நான் வந்து டயட் இருக்க போகிறேன்னா ரொம்ப நல்லதுங்க, என்னங்க எப்படிங்க டயட் அப்படின்னு. காலையில் ஃப்ரூட்ஸுங்க, மதியானம் மீல்ஸுங்க, அதுவும் சிறுதானியங்க.
நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சப்பாத்திங்க அப்படின்னார். சரி ரைட்டுங்க அப்படின்னு. எடை குறைஞ்சிங்களா அப்படின்னு கேட்டேன். ஒரு மாதத்தில் அஞ்சு கிலோ குறைஞ்சிட்டேங்க, சூப்பரான ரிசல்ட்டுங்க அப்படின்னார். ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு. அதே மனுஷனை ஆறு மாதம் கழித்து பார்க்குறேன், பழைய எடைக்கு வந்துட்டார். என்னங்க ஆறு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தேன் அப்படி இருந்தீங்க, இப்போ என்ன இப்படி ஆயிட்டீங்கன்னு. ரெகுலர் பண்ண முடியலைங்க அப்படின்னார். நான் அப்பயே அதை சொல்லியிருப்பேன், சரி உங்களை டிமோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்குன்னு தான் நான் சொல்லலைன்னு. எந்த டயட்டையுமே நம்மளால் ரெகுலர் பண்ண முடியாது. ஒரு ஆறு மாதம் இருப்பீங்க, ஒரு வருஷம் இருப்பீங்க, வாழ்நாள் முழுவதும் நான் அந்த டயட்டை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னுட்டு உங்களால் இருக்கவே முடியாது. ஏன்னா நாம் மனுஷங்க நாக்கு கேட்கும். ஒரு ஜி ஒரு ஜிலேபி ஜீராவில் போட்டாங்கன்னா அதை சாப்பிட்ணுன்னு தோணும். ஐயோ நான் டயட் இருக்கேன் நோ அப்படின்னு எத்தனை நாளைக்கு சொல்ல முடியும்? ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, என்ன உணவை சாப்பிட்டாலும் குறைச்சி சாப்பிடுங்க. இதுதான் இருக்கிற பெரிய டயட். டயட்டில் ஒரு பெரிய டயட் என்னன்னா, நீங்கள் என்ன இப்போ நீங்கள் ரெண்டு கப் சாதம் சாப்பிட்றீங்கன்னா ஒரு கப்பாக சாப்பிடுங்க. நாலு தோசை சாப்பிட்டா ரெண்டு தோசை சாப்பிடுங்க. அஞ்சு இட்லி சாப்பிட்டீங்கன்னா மூணு இட்லி சாப்பிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து வடை சாப்பிட்டீங்கன்னா அஞ்சு வடை சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு நாலு டீ குடிச்சிங்கன்னா ரெண்டு டீ ஆக்குங்க. இதை தான் பண்ண முடியுமே தவிர டோட்டலாக அவாய்ட் அப்படின்னு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அப்படியே பண்ணி நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டுக்கு வந்தாலும் ரெகுலர் பண்ண முடியாது. நான் அதை ஏன் சொல்கிறேன்னா, சிறுதானியங்கள் ஹெல்தி, அதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறது நல்லதுன்னாலும் அதில் பெருசாக அந்த டேஸ்ட்டுங்கிறது நம்மளுக்கு ஒட்டாது. சும்மா நானும் பாரு எடுக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு வாரம் எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு திருப்பியும் பழைய உணவுக்கு வர்றதுக்கு பதிலாக வீக்லி ஒரு நாள் சிறுதானியங்களை மட்டும்தான் சாப்பிடுவேன், வீக்லி ஒரு நாள் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவேன். இந்த மாதிரி ஒரு நாள் மட்டும் ரெகுலராக எடுத்துக்கூடாது. ரெகுலராக வந்து அப்படியே ஃபுட்டையே சேஞ்ச் பண்ணுறதும் உடலுக்கு கெடுதல். சில பேர் பாருங்கள் வெறும் லிக்யூட் ஃபுட்டாகவே சாப்பிடுவாங்க. கேட்டால் நான் உடல் எடையை குறைக்கிற மாதிரி. It's very danger. குடல் வந்து சுருங்கக்கூடாது. குடல் சுருங்குனுச்சுன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஸோ வந்து ஒரு இது மாதிரி நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்ன சொல்ல போனால், நான் ஜிம் போனம்பாங்க. நல்லதுங்க, போனீங்களா, சூப்பர். எத்தனை நாள் போனீங்க? ஆறு மாதம் போனேன். அதுக்கப்புறம் நின்றுட்டேங்க, முடியல அப்படின்னு. நான் என்ன சொல்லுவேன், டெய்லி காலையில் எந்திரிங்க, ஒரு முக்கால் மணி நேரம் வாக்கிங் போங்க. முக்கால் மணி நேரம் மைல்டாக வாக்கிங், மெதுவான ந மெதுவான நடைப்பயிற்சி, வேகமாக ஓடணுங்கிறது கூட இல்லை, மெதுவான நடைப்பயிற்சி, நீண்ட தூர ந நடைப்பயிற்சி ஆண்கள் அவசியம் செய்யணும். ஃபஸ்ட்டு திங்கு டெஸ்டோஸ்டரான் அளவு அதிகரிக்கும், ஆண்மைக்கான சக்தி அதிகரிக்கும். உடலுக்கு சர்க்கரை, பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாம் வரவே வராது. உடல் நல்லா இருக்கும். தினமும் நாற்பது நிமிடங்கள் நீண்ட தூர நடைப்பயிற்சி, அவ்வளோதான். ஹெல்த்தான உட ஒரு வாழ்க்கைக்கு அதுவே போதுமானது. வாழ்க்கையோடு அதை ஒன்றிணைக்கணுமே தவிர அதுக்குன்னு தனியாக டைம் ஒதுக்கி நீங்கள் போனீங்கன்னாவே அதை உங்களால் ரெகுலர் பண்ண முடியாதுன்னு அர்த்தம். நான் உங்களை டிமோட்டிவேட் பண்ணலை, நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், நான் ரியாலிட்டியை சொல்கிறேன். சரி, இது உணவுகள் விஷயத்தில் நான் பே பேசினது. ரெண்டாவது, சில யுக்திகளை, நீண்ட நேர தாம்பத்தியத்துக்கு சில யுக்திகள் பயன்படுது.
நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு மிகப்பெரிய யுக்தி என்னன்னா, குளிச்சுட்டு ஈடுபடுறது. எப்பயுமே இல்லறம் தொடங்கிறதுக்கு முன்னாடி ஆணும் சரி பெண்ணும் சரி நீட்டாக குளிச்சுட்டு சுத்தபத்தமாக ஈடுபடுங்க. எப்பயுமே இல்லறம் முடிந்த வேட்டி தான் குளிச்சுட்டு ஈடுபடுவாங்க, குளிப்பாங்க. பட் ரியாலிட்டி என்னன்னா, இல்லறம் தொடங்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் குளிச்சுட்டு ஈடுபடணும். இதில் என்ன ரெண்டு பெனிஃபிட்னா, மொத பெனிஃபிட்டு நீட்னஸ் அண்ட் கிளீனஸ். உடலும் சுத்தமாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இது ரெண்டு பேருக்குமே ஒரு விதமான என்ன சொல்கிறது, ஒரு விதமான நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தும், நல்ல ஈடுபாடையும் ஏற்படுத்தும். ஒருத்தர் சுத்தமாக நீட்டாக ஒருத்தர் அணுகும் போது நல்ல ஒரு நீ நல்ல ஒரு ஈடுபாடாக ஈடு இருப்பீங்க. இது ஒன்று. ரெண்டாவது, உடல் சூடு கண்ட்ரோல் ஆகும், அது ஒன்று. ரெண்டாவது, உடலினுடைய வாசம் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தும், ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் எப்போ இல்லறத்தில் ஈடுபட்டாலும் சரி குளிச்சுட்டு ஈடுபடுங்க. வாசனை திரவியங்கள்லாம் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி மட்டும் இல்லை, அந்த காலத்துலேருந்தே வாசனை திரவியங்களை யூஸ் பண்ணினாங்க. ஏன்னா அது வந்து அந்த இல்லறம்ங்கிறது வெறும் உடல் உடல் சேர்வது மட்டுமல்ல, மனமும் அங்கே வேலை செய்யும். கிட்டத்தட்ட எண்பது சதவீத மனதின் பங்கு தான் அங்கே அதிகமாக இருக்குது. வெறும் இருபது சதவீதம் மட்டும்தான் உடலினுடைய பங்கு இருக்குது. அதனால் உடலினுடைய அந்த இயக்கம் சரியாக இருக்கணும், உடலை பயன்படுத்தி நல்லா ஈடுபடணும்னா மனசுங்க நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும். மனசு என்னால் முடியுங்கிற அந்த ஒரு வேகத்தோடு ஈடுபடணும். அந்த வேகத்தை கொடுக்கணும்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் குளிச்சுட்டு நீட்டாக சுத்தபத்தமாக ஈடுபட்டுக்கோங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரிக்ஸில் டெக்னிக்கில் சொல்லக்கூடியது, ஆண்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது நான் சொல்கிற ஒரு டெக்னிக் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது பேர் லயன் டெக்னிக்னு பேர். இது வந்து மேலை நாடுகளில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. மேலை நாடுகளில் நிறைய கலவி சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுற அந்த டெக்னிக்கு பேர் லயன் டெக்னிக். உறவு கொள்ளும் பொழுது ஒரு விதமான முனகல் சத்தத்தை ஆண்கள் வெளிப்படுத்தி கொண்டே, அதுன்னு சொன்னோம்னா உருமல் சத்தத்தை, இப்போ லயன் என்ன பண்ணும், உருமும், சிங்கம் உருமும். அது மாதிரி ஆண்களும் ஒரு விதமான உருமல் சத்தத்தை வெளிப்படுத்தி கொண்டே கலவியில் ஈடுபடும் பொழுது நீண்ட நேர கலவியில் உங்களால் ஈடுபட முடியுங்கிற ஒரு ரிப்போர்ட் இருக்கு. ஒரு சின்ன ஒரு முனகல் சத்தம் மாதிரி உருமல் சத்தம் மாதிரி இட்டுட்டே ஆண்கள் ஈடுபடுறது. இது வந்து ஆண்களினுடைய அதீத எண்ண அலைகளை மட்டுப்படுத்தும், அதீத காம எண்ணங்களை மட்டுப்படுத்தும், கான்சன்ட்ரேஷனோட நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு வழிவகை செய்யும். அதனால இந்த லயன் டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தலாம். நீண்ட நேரம் இல்லறத்துக்கு இந்த லயன் டெக்னிக்கு பயன்படும். சரிங்களா?
இறுதியாக பார்த்தீங்கன்னா மருந்துகள், சித்த மருந்துகள் தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம். மருந்துகள்னு பார்க்கும்போது உடலை நல்ல முறையில் சீராக்கி வனப்பாக்கி ஒரு ஒரு அழகான முறையில் ஒரு ஆரோக்கியமான முறையில் இல்லறத்தில் ஈடுபட வைக்க சீரகம் ஒரு மிகப்பெரிய பங்கினை வகிக்குது. இது பேரே பாருங்க, சீர் அகம். சீர்னா நல்ல சம சமநிலைப்படுத்துற, உடலில் இருக்க எல்லா பிரச்சனைகளையுமே சமநிலைப்படுத்துறது, தீர்க்கிறது. அகம்னா உடம்பு. இந்த உடம்பை சீர்படுத்துறது தான் சீரகம். இந்த சீரகத்தை வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துட்டு தண்ணியில் ஊற போட்டுட்டு காலையில் அந்த தண்ணியை குடிக்கிறது மூலமாக சீரக குடிநீர்னு இது பேர். இது ஆண்கள் வந்து குடிக்கிறதுனால டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றில் குடிக்கிறதுனால ஏகப்பட்ட நன்மைகள். உடல் சூடு குறையும், டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் அதிகரிக்கும், நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வழிவகையாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சீரக குடிநீர், வெந்தய குடிநீர், இதே மாதிரி வெந்தயத்தையும் பயன்படுத்தலாம். சீரகம் ப்ளஸ் வெந்தயம் இந்த ரெண்டுமே நல்ல முறையில் பயன் தரும். இதுதான் நீங்கள் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட வைக்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இது எல்லாமே இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.